மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 2. மணமேடையில் இருந்து எழுந்து நின்ற இஷான்வியோ, போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேல இங்க இருக்கிற யாருமே ஒரு வார்த்தை கூட அவரை பத்தி பேசக்கூடாது என்று கூறியவளோ மேடையில் இருந்து இறங்கி கீழே வந்தாள். ஏ இஷா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் உன்னை என்ன பண்ணிருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறமா அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு வந்து நிக்கிற. இவன் இவ்வளோ பெரிய பொம்பளை பொறுக்கியா இருந்திருக்கான்னு நீ பாக்குறதானே? நேர்லயே பார்த்தாச்சு உனக்கு நடந்திருக்கிற இந்த அவமானத்தை. இதை எப்படி என்னால சும்மா விட முடியும் என்று நெருப்பின் மீது நிற்பது போன்று அனலாய் கக்கிக் கொண்டு நின்றிருந்தான். எனக்கு புரியுது வர்ஷன், இது எனக்கு நடந்த அநியாயம் தான், நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு நான் தட்டி கேட்டு தான் ஆகணும். ஆனா அதுக்காக எதுக்காக இவ்வளோ பேர் முன்னாடியும் இவர் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று ஏனோ அங்கிருந்தவர்கள் அவனை கேவலமாக திட்டியதில் வதுவை அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் அவனுக்காக பரிந்து பேசி முன்னே வந்து நின்றாள். பாத்தீங்களா பாத்தீங்களா, இப்பவே இந்த பொண்ணு இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். ஒருவேளை இந்த பொண்ணு இவன்கிட்ட முழுசா அவளை இழந்தாலும் இழந்திருப்பா, அதனாலதான் இப்போ இவனுக்கு பரிஞ்சு பேசிக்கிட்டு வர்றா. அப்போ அவன் கூட இருந்த கேடுகட்ட பொண்ணு தான் கற்பையே இழந்தவளை என் பையனுக்கு நான் கட்டி வைக்க முடியவே முடியாது என்று உதயகுமார் உறுதியோடு கூறி இஷான்வியை கண்டு அவளின் அருகில் வந்தார். இங்க பாருமா, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. உன்ன மாதிரி எல்லாம் ஒரு பொண்ணுக்கு எல்லாம் என் பையனை நான் கல்யாணம் பண்ணி தரவே மாட்டேன் என்கவே அதை கேட்ட அனைவரை விட துவிஷன் தான் பேரதிர்ச்சியானான். தன்னால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை வீண் சொல்லோடு நாசமாகுவதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்க பாருங்க, இங்க உள்ள எல்லார்கிட்டையும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். தப்பு முழுக்க முழுக்க என் மேலதான். நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, ஆனா இவளை எதுவுமே சொல்லாதீங்க. இவளுக்கு இது எதுவுமே தெரியாது. நான் தான் அந்த தப்பை பண்ணிட்டேன். நல்ல பொண்ணுதான் இவ, தூய்மையானவ தான். ப்ளீஸ் நீங்க புரிஞ்சுக்கோங்க என்று தேவர்ஷனிடம் தந்தையிடம் என்று மன்றாடி கொஞ்சி கொண்டிருந்தான். அவனின் அந்த கெஞ்சலையும் தன் திருமணம் நடந்தே ஆக வேண்டும் என்று அவன் போராடுவதையும் உணர்ந்த இஷான்விக்கு அவனின் காதலின் ஆழம் என்னவென்று நன்றாகவே புரிந்தது. அதை கேட்ட ஈஸ்வரியோ, நீ இந்த பொண்ணுக்காக இப்படி பேசிக்கிட்டு வர, இந்த பொண்ணு உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னடா வர்ஷன், நீங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதா என்கிட்ட சொன்னீங்க. நீ தான் இந்த பொண்ணை காதலிச்சிருக்கியே தவிர இவ உன்னை காதலிக்கல போல.
ஏதோ மகன் ஆசைப்பட்டானே இவ்வளோ தூரம் வந்து சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டி வச்சு செலவு பண்ணி இந்த ஏற்பாடு பண்ணா இதுக ரெண்டு பேரும் நம்ம முன்னாடியே இப்படி பேசிக்கிடுது. என்னடா இதெல்லாம், நீ இவகிட்ட கேட்கவே மாட்டியா? நம்ம வீட்டுக்கு வரப்போறவ இப்படி இருக்கக்கூடாது என்று அதுவரை அமைதியாக இருந்த அவனின் அன்னை கேட்க இருவரும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் இருப்பது சுத்தமாக பிடிக்கவில்லை அவருக்கு. தன் உயிராய் நேசித்த மகனுக்காக இவள் ஒரு வார்த்தை கூட பேசாது யாரோ ஒருவன் இருக்க அவனுக்காக பேசுவதை எந்த தாயால் தான் ஏற்க முடியும்? அதனாலே இப்போது தன் கணவரைப் போல் ஈஸ்வரியும் இந்த திருமணம் வேண்டாம் என்பதில் உறுதியாக இருந்தார். இஷான்வி, இப்போ எனக்கு ஒரு விஷயம் உன்கிட்ட இருந்து தெரிஞ்சே ஆகணும். உனக்கு இப்ப நான் முக்கியம் இல்லை, இவன் முக்கியமா? இப்ப எதுக்காக நீ இவனுக்காக பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு நான் முக்கியம் இல்லையா? அப்போ உன் மேல வச்ச நம்பிக்கை நீ பொய்யாக்கிட்டேல. இப்ப சொல்லு, உனக்கு யாரு வேணும்னு? இப்ப கூட என் பேரண்ட்ஸ் எதிர்த்தாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா தான் இருக்கேன். ஆனா உனக்கு நான் முக்கியமா இல்லையா? என்னை நீ கல்யாணம் பண்ணிக்க உறுதியா இருக்கியா? அப்படி உறுதியா இருக்க அப்படின்னா இப்பவே இவன் பண்ண தப்புக்கான தண்டனைய உன் காலில் உள்ள செருப்பை கழட்டி அடிக்கணும் என்று இஷான்விடம் அனைவரின் முன்னிலையில் கூறினான் தேவர்ஷன். அதை கேட்ட நவீனாவோ கொதித்து கொண்டு வந்து, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? போலீஸ் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக என் அண்ணன் உயிரா காதலிச்ச பொண்ண உனக்காக விட்டு கொடுத்துருக்கான். அவன் நினைச்சா எப்பவோ இஷான்வி கழுத்துல தாலியை கட்டி குடும்பம் நடத்தி இந்த நேரம் ஒரு குழந்தைய பெற்றிருப்பான். அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் இந்த விட்டு கொடுத்தான். ஆனா நீ ஏன் அண்ணனை இப்ப என்ன சொன்ன? அப்படி மட்டும் ஒரு காரியம் நடந்துச்சு இந்த நிமிஷமே நீ உயிரோட இருக்க மாட்ட. என் அண்ணனை பத்தி உனக்கு என்னடா தெரியும் என்று சீற்றமோடு நவீனா கூறினாள். இங்க பாரு இஷான்வி, உனக்காக என் அண்ணன் அவன் உயிரையே கொடுக்க தயாரா தான் இருந்தான். நீ ஜெயில இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு நாள் கூட அவன் நிம்மதியா ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடல. எங்க அப்பாவை எதிர்த்தான், என் அப்பாவை கொல்ல கூட தயாரா இருந்தான். என் அப்பா பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக தப்பத்தான் அவன் திருத்திக்க நினைச்சி உன்னை வெளியில கொண்டுட்டு வர அவன் எவ்வளவு போராடுன தெரியுமா? இப்ப நீ இந்த நிமிஷம் இங்க நிக்கிறையே, இதுக்கு முழு முழு காரணம் ஏன் அண்ணன். நீ ஜெயில விட்டு வந்ததுக்கு இதோ நிக்கிறானே இந்த போலீஸ்காரன், இவனாலதான் நீ வந்திருக்க அப்படின்னு இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் நான் 100% உறுதியா சொல்றேன், கண்டிப்பா நீ உள்ளதான் இருந்திருப்ப இந்த நேரம். என் அண்ணனோட ஒவ்வொரு முயற்சியும் எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று தான் கண்டது வரை அண்ணன் செய்த அனைத்து செயல்களும் ஒவ்வொன்றாய் கூறினாள். அவன் தனிமையில் வாடியது, இரவில் சரியாக தூங்காதது, இஷான்வியை நினைத்து உள்ளுக்குள்ளே மருகியது என்று அவனின் காதலின் ஆழத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தாள் நவீனா. ஆகா, அண்ணன் உன்னை கல்யாணம் பண்ணலனாலும் வேற எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணியிருந்திருக்க மாட்டான்.
அவ வாழ்க்கை முழுக்க அவ மனசுல பதிஞ்ச ஒரே பொண்ணு நீ மட்டும்தான். அவன் சாகுற வரைக்கும் உன்னை மட்டும்தான் நினைப்பேன்னு ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான் என்று நவீனா இஷான்விடம் பேசிக் கொண்டிருக்கவே அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோட மௌனமாக அதனை கேட்டுக்கொண்டிருந்தாள். அண்ணனும் தங்கச்சியும் ஒரே போலதான் இருப்பீங்களோ? அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி கெடுக்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்களோ? அது எப்படி சரியா இந்த நேரம் வந்து இவனோட காதலெல்லாம் எடுத்து இவகிட்ட சொல்லி இவளை உன் அண்ணன் கூட சேர்த்து வைக்கிற பிளான்ல இருக்கியா நீ என்று நவீனாவை கண்டு தேவர்ஷன் கேட்க, நான் ஒன்னும் அந்த வருத்தத்துல இப்ப சொல்லல. நீ இப்ப சொன்ன ஏன் என் அண்ணனுக்கு ஒரு தண்டனை, அதுக்காகத்தான் இதை நான் சொன்னேன். மற்றபடி என் மனசுல நீ நினைக்கிற மாதிரி வேற எந்த எண்ணமும் இல்லை என்று தேவர்ஷனிடம் தன் அண்ணனுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருந்தாள் நவீனா. ஆமா, இப்ப இஷான்வி வெளியில வந்ததுக்கு உன் அண்ணன் தான் காரணம். அதுக்கு என்னங்கிற இப்ப? அதுக்காக இவன் பண்ணியிருக்கானே, இது சரியானதா? இது எவ்வளோ பெரிய தப்பு என்று அவன் வாயாலே ஆம் என்கிற உண்மையை அந்த நொடி இஷான்வியின் முன்னே கூறிவிட்டான். அதை கேட்டவளோ தனக்குள் உதிர்க்கும் அதிர்வினை தாங்க முடியாது அப்படியே என்றாள். தேவர்ஷன் கூறியதை கேட்டு அவனின் மீது இருந்த ஒரு துளி நம்பிக்கை கூட இப்பொழுது முற்றிலும் பறிபோனது. காரணம், தான் சிறைச்சாலையிலிருந்து வெளிவந்த இந்த 2 மாதங்களும் அவன் ஒரு முறை கூட இதனை தன்னிடம் கூறவே இல்லை. தானே கஷ்டப்பட்டு ஆதாரங்களை எல்லாம் தேடி தன்னை வெளியே எடுத்ததாக மட்டுமே அவன் கூறியிருந்தான். அவன் செய்த உதவிக்காக, தன் காதலுக்காக மட்டுமே இப்பொழுது திருமணத்திற்கு சம்மதித்தாலே தவிர மனம்பொத்து சம்மதிக்கவில்லை. அவளுக்கு தெரியும் துவேஷனின் பங்கு சிறிதாவது இருக்கிறது என்று. ஆனால் இப்பொழுதுதான் தெரிந்தது தன்னை அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்ததற்கு முழு காரணமும் இவன் என்று. தான் நம்பிய தன்னவன் அன்றே தன்னை கைவிட்டது போல் இன்றும் தன்னிடம் பொய் கூறி வாழ்க்கையே ஒரு பொய் என்ற புள்ளியிலிருந்து ஆரம்பிக்க துவங்கிவிட்டானே என்ற எண்ணத்தில் தேவர்ஷன் செய்த இந்த துரோகத்தை தான் நினைத்து கொண்டே நின்றாள். இஷா, என்ன நீ அமைதியாவே இருக்க? நேரம் போய்கிட்டே இருக்கு. இப்ப நீ இவனுக்காக தண்டனையை கொடுக்க போறியா இல்லையா? இவன் பண்ணது தப்புன்னு இப்ப எல்லாரும் முன்னாடியும் நீ நிரூபிச்சு காட்டணும் என்று இஷான்வின் கரங்களை பற்றி கொண்டு தேவர்ஷன் கூறவே அவன் பற்றிய நொடிதான் இந்த உலகத்துக்கு வந்து நிதானத்தை புரிந்து கொண்டவளோ சட்டென அவனின் கையை உருவி விலகி கொண்டாள். இஷான்வியா தன்னை ஒதுக்கினாள் என்ற நினைப்பில் அதிர்வோடு காண, எதுக்கு இப்படி பண்ணீங்க வர்ஷன்? என் மனசை நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா எப்போ எனக்கு ஒரு ஆறுதலா நீங்க இருக்கணும்னு நினைக்கும் போது அந்த நொடி நீங்க எனக்கு இருக்கவே மாட்டேங்கிங்க. நான் என் அம்மா அப்பா இறந்த அந்த நிமிஷம் எப்படி துடிச்சேன் தெரியுமா? யாருமே இல்லாம தன்னந்தனியா தவிக்கும் போது என் மனசு உங்களை மட்டும்தான் எதிர்பார்த்தது. ஆனா அந்த நிமிஷம் நீங்க வரல. சரி, இதுதான் என் வாழ்க்கைன்னு நினைச்சு அந்த ஜெயிலுக்குள்ள என்னையே நான் கடத்திக்கிட்டு இருந்தேன். அப்போ உன்னை நான் காப்பாத்துறேன்னு சொல்லி வந்தீங்க. ஆனா அதுல கூட நீங்க இவ்வளோ பெரிய பொய்யை என்கிட்ட மறைச்சிட்டீங்கல்ல. எதுக்காக வர்ஷன் என்கிட்ட இதை நீங்க இத்தனை நாள் சொல்லவே இல்லை? உங்களோட பங்கு தான் முழுமையா இருக்குன்னு சொன்னீங்கல்ல. எனக்கு எல்லாமே ஏன் ஏன் இப்படி பண்றீங்க? போதும், எல்லாரும் என்னை தயவு செய்து விட்டுருங்க. நான் எங்கேயாவது போயிடுறேன். என்னோட வாழ்க்கையை என்னை வாழ விடுங்க என்று மனம் நொந்து வாழ்க்கையை வெறுத்து அனைவரின் முன்னிலையிலும் இரு கரம் குவித்தாள். வர்ஷனிடம் சண்டையிட்டு தனக்கு விடுதலை இவனிடமிருந்து வேணும், இந்த திருமணமே வேண்டாம் என்றுதான் அவள் முடிவெடுத்தாள். அவனின் பெற்றோர் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் தன்னை நம்பாத இவர்களின் வீட்டுக்கு தான் மருமகளாக செல்ல வேண்டுமா? ஏதோ பெரிய தியாகியைப் போல் வர்ஷன் கூறினானே, இப்போது கூட தன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று. அப்படியென்றால் அதற்கு அர்த்தம்தான் என்ன? உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்கிறேன் என்றா? உண்மையான காதலின் மதிப்பு அவனுக்கு புரியவில்லை என்பது இப்போது தெளிவாக தெரிந்து கொண்டாள் இஷான்வி. ஏய் என்னடி, நானும் காதலிச்சிட்டேன்னு உன்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க என்று இஷான்விடம் அனைவரின் முன்னிலையிலும் சண்டைக்கு வர்ஷன் வரவே குறுக்கே புகுந்தான் துபீஷன். இங்க பாரு, அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையணும்னு அவ சந்தோஷமா இருக்கணும் ஒரு காரணத்துக்காக தான் நான் என் காதலை விட்டு கொடுத்தேன். ஆனா இப்போ அவ வாயால எப்ப இந்த கல்யாணமே வேண்டாம் நீயும் வேண்டான்னு சொல்லிட்டாலோ, இதுக்கப்புறம் நீ அவளை நெருங்கணும்னு நினைச்ச அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் பண்ணது தப்பு தான். அதுக்கு இந்த நேரம் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க கூட நான் தயாராக தான் இருக்கேன். நான் அவ்வளவு உயிரா நேசிக்க போய் தான் அன்னைக்கு அந்த தப்பை பண்ணேன். ஆனா இப்போ நீ அவளை ஒரு வார்த்தை ஏதாவது பேசுன நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று தன் விரல் நீட்டி வர்ஷனை எச்சரிக்கவே, ஆகா, இப்ப கடைசியா என் அப்பா அம்மா சொன்னது சரியா போச்சுல்ல? நீங்க ரெண்டு பேரும் கூட்டுக்கிழவானைகளா இருந்து இன்னைக்கு இந்த ஊரே கூட்டி வச்சு என் கல்யாணத்தை நிறுத்தி அவமானப்படுத்திட்டீங்களா? இதுக்கு நான் உங்க ரெண்டு பேரையும் பழி வாங்கியே தருவேன். என்னடி அமைதியா இருந்துட்டு எல்லாத்தையும் சாதிச்சிட்டியா? என்னடா உனக்கு என்ன தேவையோ அது இவகிட்ட இருந்து உனக்கு கிடைக்க போகுது. அவளோட அழகுல தானே மயங்கி இந்த இளம் அழகும் உடம்பும் இதுதானே உனக்கு தேவை.
இதுல காதலாம் பெரிய காதல் என்று அவனின் காதலை ஏளனமாக தேவர்ஷன் பேச அவனால் பொறுக்க முடியவில்லை. தன் பலம் கொண்டு தேவர்ஷனை கன்னத்தில் ஓங்கி அறைந்தவனோ, நீ என்ன என்ன பண்ணாலும் சரி, ஆனா நீ என் காதலை எப்படிடா இப்படி பேசலாம், உனக்கு என்னடா தெரியும் என்று ஆத்திரமோடு கேட்கவே, இதுக்கு மேல தெரிய என்னடா இருக்கு, போதும், எதுக்கு இப்படி மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அம்மா அப்பா இல்லாத பொண்ணு, அவளுக்கு இப்படி நடந்தது தப்பு தான். இனி இந்த பொண்ணோட வாழ்க்கை என்னாக? என்னப்பா உதயகுமார், ஈஸ்வரி கொஞ்சம் விட்டு போக கூடாதா? என்ன இருந்தாலும் உன் மகனும் காதலிக்க அந்த பொண்ணும் அதுக்கு என்ன பண்ணும்? இந்த பையன் உதவி பண்ணி இருக்க, அதனால பறிஞ்சு பேசிக்கிட்டு வாரான்னு நினைச்சுக்கிட்டு விடுங்கப்பா என்று ஒரு வயதான பெண்மணி உதயகுமாரனின் சொந்தக்காரர் வந்து கூறவே, இந்த பொண்ணோட வாழ்க்கை எக்கேடோ கெட்டு போனா எனக்கு என்ன அத்தாச்சி? இப்பவும் சொல்றேன், என் வீட்டு மருமகளா இவளை ஏத்துக்க முடியாது. அதான் அவளே இந்த கல்யாணம் வேண்டாம், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு என் பையன்கிட்டயே சொல்லிட்டால. இனி அவ வாழ்க்கை நாசமா போனா நமக்கு என்ன? கிளம்புங்க எல்லாரும் இங்க இருந்து, இந்த கல்யாணம் நின்று போச்சு என்று அவரும் அங்கிருந்த அனைவரையும் கண்டு கத்தி கூறினார். அனைவரும் அங்கிருந்து எழ முயற்சிக்க இசான்விக்கு தன்னால் பட்ட அவமானத்தை அந்த நொடி காண முடியவில்லை. சட்டென எதை பற்றியும் யோசிக்காது தான் எடுத்த அந்த முடிவில் இப்போது உறுதியாக இருந்தான். இந்த முடிவை முன்னவே எடுத்திருந்தால் இந்த நிலை வரை வந்திருக்காது என்பது புரிந்து இந்த நொடி அந்த முடிவினை எடுத்தான். வேகமாக அங்கிருந்து நகர்ந்தவனும் மணமேடையில் இருந்த தாம்பூலத்தட்டில் மஞ்சள் கயிறு குங்குமம் என்று வந்தவர்களுக்கு கொடுப்பதற்கு முன்னே வைத்திருக்க அதை கையில் எடுத்தான் துவிஷன். இவன் என்ன செய்ய போகிறான் என்றுதான் அனைவரும் அவனை கண்டனர். ஒரு சிலர் அங்கிருந்து எழுந்து கிளம்ப நினைத்து இவன் செயலை பார்த்து அப்படியே நின்றனர். ஒரே ஒரு நொடிதான். வேகமாக சென்றவன் அந்த வெறும் மஞ்சள் கயிறை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்து இஷான்வியின் கழுத்தில் 3 முடிச்சிட்டான். இதனை அவளே எதிர்பார்க்கவில்லை. அங்கிருந்த அனைவருமே அதிர்ந்து விட்டனர். இப்பொழுது அந்த பெண்ணிற்கு வாழ்க்கை கிடைத்து விட்டது. இவ என் பொண்டாட்டி, இனி இங்க இருக்கிற யாருமே ஒரு வார்த்தை கூட இவளை பத்தி எதுவும் பேசக்கூடாது என்றவனோ அவளின் கரம் பற்றி அழைத்துச் சென்றான். சில அடிகள் எடுத்து வைத்திருப்பான். டேய் துவிஷா என்று அந்த அறையே அதிரும் அளவுக்கு கத்த தன் நடையை நிறுத்தி பின் திரும்பவே அவனின் விழிகளோ அதிர்ந்து விட்டது. காரணம், அங்கிருந்த நவீனாவின் கழுத்தில் இஷான்விக்கு அணிவிக்க இருந்த மாங்கல்யத்தை இப்போது தேவர்ஷன் 3 முடிச்சிட்டு கொண்டிருந்தான். டேய், என்ன காரியம்டா பண்ற உதயகுமார் தடுக்க முயற்சிக்க ஈஸ்வரியும் சொந்தமும் பதறி வர அதற்குள் முடிச்சிட்டு முடித்திருந்தான். எப்ப இன்னைக்கு எல்லார் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி என் கல்யாணத்தை நிறுத்தி நீ அவ கழுத்துல தாலிய கட்டுனியோ அந்த நிமிஷம் உன்னை பழி வாங்கத்தான் நான் உன் தங்கச்சி கழுத்துல தாலிய கட்டிட்டேன்டா. இப்ப இனி உன் தங்கச்சி படுற கஷ்டத்தை பார்த்து பார்த்து நீ நோவணும்டா. இதுதான் நான் உன்னை பழி வாங்குறதுக்கான முதல் புள்ளி என்று அவனே அறியாது அவனே குழியையும் தோண்டி அதற்குள் விழுந்து விட்டான். நன்றி.